பாமக நிறுவனர் ராமதாசுக்கும் அந்த கட்சியின் தலைவர் anbumani க்கும் இடையே நடைபெற்று வரும் பிரச்சினை இன்னும் ஓயவில்லை. கடந்த ஏப்ரல் மாதம் கட்சித் தலைவர் பதவியிலிருந்து anbumani யை நீக்குவதாக ராமதாஸ் அறிவித்தார். ஆனால் நான் தான் தலைவர் என்று anbumani பதிலடி கொடுத்தார். வன்னியர் சங்க மாநாட்டிலும் அந்த பிரச்சனை எதிரொலித்தது. அந்த வகையில் கடைசியாக கடந்த வாரம் anbumani மீது ராமதாஸ் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். இதனால் இருவரையும் சமாதானப்படுத்தும் முயற்சிகளில் மூத்த தலைவர்கள் மற்றும் குடும்பத்தினர் ஈடுபட்டு வந்தார்கள். இதனிடையே தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸை ஆடிட்டர் குருமூர்த்தி நேரில் சந்தித்து பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த நேரத்தில் anbumani யும் ராமதாஸை சந்திக்க சென்றிருந்தார். அதனைத் தொடர்ந்து சென்னை சென்ற ராமதாஸ் ஆடிட்டர் குருமூர்த்தியை மீண்டும் சந்தித்து பேசினார். மேலும் அண்மையில் பாமக இளைஞரணி தலைவர் பதவியை ராஜினாமா செய்த ராமதாஸின் பேரன் முகுந்தனும் ராமதாஸை சந்தித்து பேசியிருந்தார். இந்த நிலையில்தான் செய்தியாளர்களிடம் பேசிய ராமதாஸ் அமித்ஷாவின் தமிழக வருகை தொடர்பான கேள்விக்கு, நான் எல்லா தலைவர்களையும் நேசிப்பவன், பல பிரதமர்களோடு தொடர்பில் இருந்தவன், இப்போதைய பிரதமர் மோடி எனக்கு மிகவும் நெருங்கிய நண்பர், உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை நான் இதுவரை சந்தித்தது இல்லை, ஆனாலும் அவரை பற்றி கேள்விப்பட்டுள்ளேன் என்று சூசகமாக பதிலளித்தார் ராமதாஸ். அது மட்டுமில்லாமல் சென்னையில் பாமக நிறுவனர் ராமதாசுடன் அவருடைய பேரன் முகுந்தன் இன்று சந்தித்து பேசியது பரபரப்பாகி வருகிறது. மேலும் பாமகவின் இளைஞரணி தலைவராக நியமிக்கப்பட்டு பின்னர் ராஜினாமா செய்த முகுந்தன் ராமதாஸை இன்று சந்தித்து பேசியிருக்கிறார். குறிப்பாக ராமதாஸ் தலைவர் anbumani இடையேயான மோதல் தீவிரமடைந்ததால் பாமகவில் உச்சக்கட்ட குழப்பம் ஏற்பட்டுள்ளது. இந்த மோதல் முடிவுக்கு வராத நிலையில் வன்னியர் சங்க நிர்வாகிகள் நீக்கம், புதிய மாவட்ட செயலாளர்கள் மற்றும் தலைவர்கள் நியமனம் தொடர்பான அறிவிப்புகள் தொடர்ந்து வெளியாகி வருகிறது. அதாவது சென்னை அபிராமபுரத்தில் உள்ள மகள் கவிதா இல்லத்தில் தங்கியிருக்கும் ராமதாஸை அவருடைய பேரன் முகுந்தன் சந்தித்து பேசியிருந்தார். பாமகவின் இளைஞரணி தலைவராக நியமிக்கப்பட்டு பின்னர் ராஜினாமா செய்த பிறகு தற்போதுதான் முகுந்தன் ராமதாஸை முதல் முறையாக சந்தித்திருக்கிறார். அதற்கு முன்னதாக நேற்று செய்தியாளர்கள் சந்திப்பின் போது முகுந்தன் குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியதற்கு, முகுந்தன் விவகாரம் முடிந்து போன விஷயம், இனி நடக்கப் போவதை குறித்து பேசுங்கள் என்று ராமதாஸ் கூறியிருந்த நிலையில்தான் இந்த சந்திப்பு திடீரென நடைபெற்றுள்ளது. அதேபோல் பாமக இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பிலிருந்து விலகுவதாக முகுந்தன் அண்மையில் அறிவித்தார். மருத்துவர் ஐயாதான் என்றென்றும் எனது குலதெய்வம், anbumani ராமதாஸ் ஆகிய தாங்கள்தான் எங்கள் எதிர்காலம் என்ற உணர்வுடன் தொடர்ந்து கட்சி பணியாற்றுவேன் என்று உறுதியளிக்கிறேன் என்றும் முகுந்தன் தெரிவித்திருந்தார். குறிப்பாக முகுந்தன் பரசுராமன் ராமதாஸின் மகள்வழி பேரன் ஆவார். anbumani ராமதாஸின் அக்காவான காந்திமதி பரசுராமன் தம்பதியரின் மகன்தான் முகுந்தன். பாமகவில் மாநில ஊடக பிரிவு செயலாளராக பணியாற்றி வந்தார். அண்மையில் நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் பாமக இளைஞர் சங்க தலைவராக முகுந்தன் பரசுராமன் நியமிக்கப்படுவதாக அந்த கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அறிவித்தார்.
முகுந்தன் இன்று முதல் பொறுப்பை ஏற்று anbumani க்கு உதவியாக செயல்படுவார் என்றார் ராமதாஸ். உடனே அந்த கூட்டத்திலேயே அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த anbumani, அவன் நான்கு மாதங்கள் முன்புதான் கட்சிக்கு வந்தான், அவனுக்கு என்ன அனுபவம் உள்ளது, அவனுக்கு இளைஞர் சங்க தலைவர் பதவியா, நல்ல அனுபவசாலியாக போடுங்கள் என்றார். அதற்கு பதில் சொன்ன ராமதாஸ், நான் சொல்வதைத்தான் நீங்கள் கேட்க வேண்டும், யாராக இருந்தாலும் கேட்கலேனா யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது, இது நான் உண்டாக்கிய கட்சி, நான் சொல்வதை கேட்காவிட்டால் யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது என்றார். அப்போது வெடித்த மோதல்தான் இன்று வரை தொடர்கிறது. இந்த நிலையில்தான் திடீர் திருப்பமாக ராமதாஸ் அவர்கள் இன்று ஸ்டாலின் வீட்டுக்கே நேரடியாக சென்று முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து பேசியிருக்கிறார். அநேகமாக திமுக பாமக கூட்டணி குறித்து இருவரும் ஆலோசனை நடத்தி இருப்பதாகவும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக பாமக கூட்டணி உறுதியாக இணையும் என்ற தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே திமுகவில் anbumani இணைவாரா ராமதாஸ் இணைவாரா என்று சமூக வலைதளங்களில் பேசப்பட்டு வந்த நிலையில்தான் திடீரென ராமதாஸ் அவர்கள் ஸ்டாலினை சந்தித்து பேசியிருப்பது மிகப்பெரிய பரபரப்பாகி வருகிறது.